பீஷ்மர் தர்மத்தை வணங்குகிறேன். உலகுக்கே நாயகனான கிருஷ்ணரை வணங்குகிறேன். இங்குள்ள மகர்ஷிகளை வணங்குகிறேன் என்று கூறிவிட்டு ராஜ தர்மத்தை பற்றிய விளக்கங்களை கூறத் தொடங்கினார். மக்களை மகிழ்ச்சியுடன் வைத்திருப்பதே அரசனின் முதற் கடமை. செயல்திறன்தான் அரசனுக்கு மிகவும் முக்கியமானது. செயல்திறன் இல்லாத அரசனுக்கு தெய்வத்தினாலும் உதவி செய்ய முடியாது. தெய்வத்தின் அருள் அல்லது விதி அரசனையும் ஆட்டி படைக்கத்தான் செய்யும். ஆனால் அதை காட்டிலும் செயல்திறன் முக்கியமானது என்பது என் கருத்து. இரண்டு சக்கரங்கள் என் கருத்து. செயல்திறன் உள்ள அரசனுக்கு அதுவும் தெய்வத்தின் அருளும் இரண்டு சக்கரங்கள் போல் அமைந்து அவனை நேராக இட்டுச் செல்லும். அதுவே விடாமுயற்சி. ஆகவே விடாமுயற்சி தான் அரசனுக்கு முக்கியம். யுதிஷ்டிரா, முயற்சியுள்ள அரசன் சத்தியத்தின் பாதையிலிருந்து விலகாமல் தன்னுடைய காரியங்களை செய்து கொண்டு போனால் அவனுடைய முயற்சிகள் தோற்றாலும் கூட அவனுக்கு ஒரு பழியும் வந்து சேராது. ஆகையால் சத்தியத்தின் பாதையை விட்டு அரசன் எப்பொழுதும் தவறக்கூடாது. வெளியிடத்தகாத ஆட்சி ரகசியங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் அரசன் உண்மையை சிறிதும் ஒளியா ஒளிய ஒளிக்காமல் பேச வேண்டும். யுதிஷ்டிரா, கடுமை கருணை என்ற இரண்டுமே ஒரு அரசனிடம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே கோபமற்றவனாக சிறிதும் கடுமையற்றவனாக இருக்கும் அரசன் குடிமக்களால் மீறப்படுவான். யுதிஷ்டிரா, கர்ப்பிணிக்கு பெண் கர்ப்பிணி பெண்ணுக்குரிய தர்மம் அரசனின் தர்மமாகும். நான் இப்படி சொல்லும் காரணத்தை விளக்குகிறேன். வயிற்றிலே சிசுவை சுமக்கும் கர்ப்பிணி பெண் தனக்கு இஷ்டமான பிடித்தமான ருசியான உணவுகளை உட்கொள்வதை விட கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை நல்ல வளர்ச்சியை பெறுவதற்கு எந்த உணவை உணவுகளை தேவையோ அவற்றை உட்கொள்கிறாள். தனக்கு வேண்டியவற்றை தவிர்த்து குழந்தைக்கு வேண்டியவற்றை உட்கொள்கிறாள். அதே போல அரசன் தனக்கு விருப்பமான காரியங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர்த்து மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய காரியங்கள் எவை என்று பார்த்து அவற்றை செய்ய வேண்டும். ஆகிய ஆசையினாலும் கோபத்தினாலும் உண்டாகும் பதினெட்டு விதமான தீமைகள் அரசன் முழுவதுமாக விலக்க வேண்டும். இந்த பதினெட்டு விதமான தீமைகளை சிக்கிக் கொள்கிற அரசன் அவமதிக்கப்படுவான். இந்த பதினெட்டு விதமான தீமைகள் என்ன என்பது வியாச பாரதத்தில் விளக்கப்படாவிட்டாலும் அதனுடைய உரைகளிலும் வேறு நூல்களிலும் இதற்கு விளக்கம் தரப்பட்டிருக்கிறது. ஆசையின் காரணமாக உண்டாகிற தீமைகள் பத்து. அவை வேட்டையாடுதல், சொக்கட்டான் விளையா விளையாட்டில் ஈடுபடுதல், பகலில் உறங்குவது, பிறரை அவமதிப்பது, பெண்ணிடம் பெண்ணிடம் மயக்கம் கொள்வது, மனக்குழப்பம் அடைவது, அர்த்தமில்லாத பாட்டுகளை பாடுவது, கூத்தாடுவது, காரணமில்லாமல் வாத்தியங்களை வாசிப்பது, குடி ஆகியவை. கோபத்தினால் உண்டாகிற தீமை தீமைகள் எட்டு. அவை தவறில்லாமல் இருக்கும்போது குற்றம் காண்பது, குற்றமில்லாதவனை தண்டித்து விடுவது, நேர்மை இல்லாமல் நடந்து கொண்டு கொலை செய்வது, பிறர் புகழைக் கண்டு பொறாமை கொள்வது, பிறருடைய நல்ல குணங்களை குறைகளாக கூறுவது, பிறருடைய பொருளை அபகரிப்பது, கடுஞ்சொற்களை வீசுவது, நியாயமில்லாமல் கொடுமையான தண்டனை அளிப்பது ஆகியவை. இந்த பதினெட்டிலும் கூட ஆசையினால் உண்டாகிற தீமைகளில் குடிப்பழக்கம், சொக்கட்டான் விளையாட்டு, பெண்ணிடம் ஏற்படுகிற மயக்கம், வேட்டை ஆகிய நான்கும் பெரும் தீமைகளாக கூறப்படுகின்றன கூற குறிப்பிடப்பட்டுள்ளன படுகின்றன. கோபத்தினால் உண்டாகும் தீமைகளில் பிறர் பொருளை அக அபகரிப்பது, கடும் சொற்களை வீசுவது, நியாயமின்றி மிகவும் கொடுமையான தண்டனை அளிப்பது ஆகிய மூன்றும் பெரும் குற்ற குற்றங்களாக குறிப்பிடப்படுகின்றன. இவை மனு மனு தர்மத்திலும் கூறப்படுகின்றன. ஒரு அரசன் நடந்து கொள்ள வேண்டிய வழிமுறைகள்.